அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தெய்வம் உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லாமல் இருப்பதற்கான காரணங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது ஒருவர் உடலில் தெய்வம் உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லாமல் இருப்பதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது, சரிங்களா? அதாவது இன்றைய காலகட்டங்களில் ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்திற்கு எத்தனை குடும்பங்கள், நிறைய குடும்பங்கள் இருக்கும். அந்த குலதெய்வம் என்ன பண்ணும், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபரை தே தேர்ந்தெடுத்து தான் அவர் உடலில் வந்து இறங்கி அருள்வாக்கு சொல்லும். அப்படி அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் மற்ற குடும்பத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா, தெய்வம் அவங்க குடும்பத்தில் மட்டும்தான் உடலில் இறங்குது, நம்ம குடும்பத்தில் இறங்க மாட்டேன்னு சொல்லுது அப்படிங்கிற அந்த கெட்ட எண்ணத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சில நபர்கள் போய் மாந்திரீகர்கிட்ட போய் இந்த நபருக்கு உடலில் தெய்வம் இறங்கக்கூடாது அப்படிங்கிறத நினப்பில் அந்த தெய்வத்தை என்ன செஞ்சிருவாங்கன்னா உடலில் இறங்க விடாமல் கட்டிடுவாங்க, சரிங்களா? இப்படி கட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா என்ன செய்யும்னா, அந்த தெய்வம் அந்த உடலில் இறங்காது, சரிங்களா? இறங்கி அருள்வாக்கு சொல்லாது, சரிங்களா? இதுதான் வந்து என்ன செய்வாங்கன்னா தெய்வம் கட்டுப்பட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த தவறுகளை தான் இன்றைய காலகட்டத்தில் காலகட்டத்தில் எல்லா குலதெய்வக்காரர்களுமே பண்ணுறது, சரிங்களா? இந்த மாதிரி தவறுகளை வந்து பண்ணாதீங்க. தெய்வம் வந்து என்ன செய்யுதுன்னு வச்சுக்கோங்க, அதற்கு பிடிச்ச நபரை தான் தேர்ந்தெடுத்து அருள்வாக்கு சொல்லுது. இந்த ஒரு விஷயத்தை வச்சு இந்த மாதிரி விஷயங்களை மாந்திரீகர்கிட்ட போய் உங்களுடைய குலதெய்வத்தையே நீங்கள் என்ன செஞ்சுக்கிறாதீங்கன்னா கட்டிடாதீங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுடைய வம்சங்கிறது வந்து அப்படியே அழிஞ்சு போயிடும், சரிங்களா? இந்த மாதிரி தவறுகளை வந்து நிறைய பேர்கள் பண்ணுறாங்க, சரிங்களா? அதனால இந்த மாதிரி தவறுகளை யாரும் பண்ணாதீங்க. அதுபோல் இந்த மாதிரி கட்டிட்டாங்க அப்படின்னா முதல்ல வந்து தெய்வம் உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லாது, சரிங்களா? இதுதான் சில பேர்கள் சொல்லுவாங்க, ஆரம்பத்துலலாம் சாமி குறி நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு எனக்கு குறிங்கிறது வந்து நின்று நின்றுச்சு, அந்த கோவிலுக்கே என்னால் போக முடியலை அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளை தொடர்பு கொள்றவங்க வந்து கேட்பாங்க. அப்புறம் தான் நம்ம காளிகிட்ட கேட்கும்போது அவள் கட்டுப்பட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி செய்திகளை நம்ம பார்த்து இது பண்ண முடியுது. அதுக்கப்புறம் அதை வந்து அவங்களுக்கு அந்த கட்டை அவிழ்த்து நம்ம சரி பண்ணி விட்டோம், சரிங்களா? இது போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த மாந்திரீக கட்டுகளை அவிழ்த்து அந்த தெய்வத்துக்கு இழந்த சக்திகளை நம்ம திருப்பி கொடுக்கும்போது தான் அது முழுமையாக அந்த குலத்தையுமே காக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? இப்போ பெரும்பாலான கோயில்களில் இந்த தவறுகளை தான் எல்லாருமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி தவறுகளை யாரும் பண்ணாதீங்க. ரெண்டாவது காரணம், ஒரு சில பேர்கள் சொல்லுவாங்க, சாமி எனக்கு உடலில் தெய்வம் இறங்குது, ஆனால் அருள்வாக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா, உடனே வந்து காரணங்கள் நிறையா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி உடலில் இறங்கி அருள்வாக்கான சொல்ல மாட்டேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லு காரணம் என்னென்னா, முதல் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு தெய்வம் உடலில் இறங்குது அப்படின்னா அந்த தெய்வம் அருள்வாக்கு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, சரிங்களா? அதுக்கு விருப்பம் இருந்தால் தான் அது என்ன செய்யும்னா உடலில் இறங்கி அருள்வாக்குங்கிறது சொல்ல ஆரம்பிக்கும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயில்களில் வந்து இந்த சாமி ஆடுவாங்க, சரிங்களா? சாமி ஆடும்போது ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா அதை விபூதியை போட்டு அந்த சாமி என்ன செஞ்சிருவாங்கன்னா அடக்குவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி தவறுகளையும் யாரும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன் பண்ணுனீங்க அப்படின்னா திரும்பி அந்த உடலில் அந்த தெய்வம் வந்து இறங்குறதுக்கு யோசிக்கும், சரிங்களா? அதனால இந்த மாதிரி விஷயம் அதை வந்து ஆடி அதை வந்து என்ன செய்யணும்னா சாந்தமடைய வைக்கணும். யாருமே திருநீர் போடக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி திருநீர் போட்டு அதை வந்து அடக்கக்கூடாது எந்த ஒரு தெய்வத்தையும். அதுக்கு ஒரு அவமரியாதை மாதிரி அது, சரிங்களா? இந்த மாதிரி தவறுகளையும் யாரும் செய்யாதீங்க, சரிங்களா? அதே போல் தெய்வம் வந்து வாய் திறக்காமல் கட்டுப்பட்டு போச்சு அப்படின்னா நம்ம வந்து முறைப்படி அதை மந்திர கட்டுகளை அவிழ்த்து அதற்கு மீண்ட சக்திகளை நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த தெய்வம் மீண்டும் உடல்ல இறங்கி அருள்வாக்கு சொல்லும். நம்ம என்னதான் செஞ்சாலும் அந்த தெய்வம் இறங்காது, சரிங்களா? அந்த மந்திரக்கட்டுகளை அவிழ்த்தா மட்டும்தான் அந்த விஷயங்களை நம்ம பண்ண முடியும். அதே போல் குலதெய்வம் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்குங்க, குலதெய்வத்தை விட்டுட்டு மற்ற தெய்வங்களை பூரா விழுந்து விழுந்து கும்பிடுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி தவறுகளையும் பண்ணாதீங்க, சரிங்களா? முதல்ல நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டிய தெய்வம் வந்து குலதெய்வம் தான். குலதெய்வம் அனுமதிச்சாதான் எந்த தெய்வமுமே அனுக்கிரகம் புரிய முடியும், சரிங்களா? இன்றைய காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை விட்டுட்டு மற்ற தெய்வங்களுக்கு பூராமே செய்ய வேண்டிய விஷயங்களை பூராமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? பெற்ற தாயை மறந்துட்டு மற்ற தாய்க்கு என்ன உதவி செஞ்சால் என்ன பயன், சரிங்களா? ஒரு பயனுமே கிடையாது, சரிங்களா? அதனால எல்லாருமே என்ன செஞ்சுக்கங்கன்னா மாசத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூணு மாசத்துக்கு ஒரு முறையோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே உங்கள் குடும்ப ஒரு ஒரு நாளை தேர்ந்தெடுத்து நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் குடும்பத்தோடு போய் பொங்க வச்சு அந்த தெய்வத்துக்கு வந்து அபிஷேகங்கள் வழிபாடுகள் செய்து வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு தீய சக்திகளாக இருக்கட்டும், எந்த ஒரு தடைகள் பிரச்சனைகளுமே வராது, சரிங்களா? அந்த குலதெய்வத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாருமே வந்து அந்த குலதெய்வம் காக்க ஆரம்பிச்சிடும். இன்றைய காலகட்டத்தில் அந்த குலதெய்வங்கிறதே மறந்துட்டாங்க எல்லாருமே, சரிங்களா? குலதெய்வத்தை மறந்துட்டு மற்ற தெய்வங்களை வந்து தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? ஏன்னா குலதெய்வங்கிறது அனுமதிச்சாத்த மற்ற தெய்வங்கள் அருள் கொடுக்குங்கிறது இந்த இதில் தெரியலை, சரிங்களா? அதனால எல்லாருமே முதல்ல குலதெய்வங்களை ம மனமுருக வணங்க கற்றுக்குங்க, சரிங்களா? குலதெய்வத்தை வணங்காமல் எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம செய்யக்கூடாது. ஒரு கல்யாணம் வச்சாலும் சரி, நம்ம குடும்பத்தில் ஒரு விசேஷம் வச்சாலும் சரி, முதல்ல குலதெய்வத்திட்ட போய் உத்தரவு வாங்கி குலதெய்வத்துக்கு தான் முதல் விஷயத்தை நம்ம செய்யணும். செஞ்சாத்தான் நம்ம குடும்பம் வந்து வாழையடி வாழையாக வளரும், சரிங்களா? எல்லாருமே குலதெய்வத்தை வழிபடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை செய்யாதீங்க. அதே போல் இன்னைக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, குலதெய்வ குலதெய்வம் ஒரு பங்காளிக்காரவங்களில் ஒருத்தன் வளர்றேன் அப்படின்னா அடுத்து போய் என்ன செய்யறது, உங்களுடைய குலதெய்வத்தை அதே பங்காளிக்காரங்க போய் சொல்லி அந்த குலதெய்வத்தை கட்டுறது. இந்த மாதிரி செயல்களையும் கட் பண்ணிங்கன்னா உங்கள் வம்சத்தை அந்த தெய்வம் வந்து காக்கிறத நிறுத்திடும். சரிங்களா? அதனால அந்த தெய்வம் என்ன செஞ்சிடும், உங்கள் வம்சத்தை காக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அந்த வம்சங்கிறது வளராது. அது அந்த குழந்தை இல்லாமல் போகிறதுக்கெல்லாம் காரணம் அந்த வம்சத்தில் குழந்தையே இல்லாமல் போயிடும். சரிங்களா? இது போன்ற தவறுகளையும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அறிகுறிகள், இந்த மாதிரி காரணங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தெய்வம் கட்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? தெய்வம் கட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பள்ளி சகுனம் கொடுக்காது. சரிங்களா? வீடுகள் வீடுகள்ல எல்லாம் பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பள்ளி சகுனம் கொடுக்கணும். சரிங்களா? இப்படி வீட்டுகளில் பூஜை பண்ணும்போது பள்ளி சகுனம் கொடுக்கல அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்திகளோ ஏதோ ஒரு கட்டுகளோ செய்வனையோ எந்த பிரச்சனைகளோ இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அது போல் வீட்டில் வந்து நீங்கள் வந்து விளக்கு பொருதுறீங்க, விளக்கு பொருதி வீடு முழுக்க சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே இந்த சாம்பிராணியுடைய வாசம் வந்து போயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து வேற ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் நம்ம படுத்து காலையில் படுத்து உறங்கி காலையில் எந்திரிக்கும் போது உடல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும், மேல்லாம் யாரோ பத்து பேர் ஏறி நின்று அமுக்குன மாதிரி வலிக்கும், தலை வலிக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாலும் நம்மளுக்கு ஏதோ கட்டுகள் இருக்குது, நம்மளுக்கு ஏதோ செய்வனை கோளாறுகள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இது போன்ற விஷயங்கள் இருந்துச்சுன்னா நம்ம தெய்வம் கட்டில் இருக்குது, நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஏதாவது பக்கத்தில் உள்ள மாந்திரிகர்களோ பூசாரிகளோ பார்த்து உடனடியாக சரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இதை வளர விட்டோம் அப்படின்னா அதை ஆரம்ப போய் ரொம்ப காலங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆரம்பத்திலேயே இதை சரி செஞ்சுக்கிறணும். சரிங்களா? அதே போல் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.